Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் பெரும்பயிறு காரக்குழம்பு இன்ஸ்டன்ட் மெத்தடில் எப்படி ஈஸியாக வைக்கலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பெரும்பயிறு போட்டு காரக்குழம்பு எப்படி தான் சிம்பிளாக டக்குன்னு பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஆட் பண்ணி நம்ம பண்ணலாம். ஒரு 2 ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு கடுகும் வெந்தயம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொட்டட்டும். கடுகு பொட்டினதும் மிக்சியில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு துண்டு போல் வெங்காயம் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன். கடுகு பொட்டிருச்சு. கடுகு பொட்டினதும் நம்ம வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயில் நம்ம பண்ணுறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் மட்டும் ஒரு 3 ஸ்பூன் போல் கூடுதலாக விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பெரும்பயிறு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊற போட்டு வேக வச்சு நல்லா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதை லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். நல்ல தண்ணியில தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுவும் நம்ம காரக்குழம்போட ஆட் பண்ணிக்கலாம். சைடில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சாச்சு. லைட்டாக வதங்கிருச்சு. இப்பவுமே தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாமே ஆட் பண்ணி வைக்கலாம். இன்னைக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் எதுவுமே கிடைக்கல. அதனால வெங்காயம் தக்காளி போட்டு சிம்பிளாவே வச்சு காமிக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். புளி கொஞ்சமா எடுத்து கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி எடுத்துக்கலாம். நாங்கள் ஊர்ல எல்லாம் தேங்காய் கருவேப்பிலை வத்தல் மிளகாய் தூள் தனியா தூள்லாம் வதக்கி எடுத்து பண்ணுவோம். இப்போ இங்கே சென்னைக்கு வந்ததுனால சென்னையில் உள்ள மாதிரி ரெடிமேட் காரக்குழம்பு தான் வச்சு காமிக்கிறேன். ஏன்னா நம்ம வறுத்து அரைச்சு காரக்குழம்புலாம் எப்படி வைக்கணும் நம்ம வீடியோல ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வத்தல் பொடி ஒரு ஸ்பூன் போல வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மல்லிப்பொடி வந்து கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் போல் மல்லிப்பொடி. குழம்பு மிளகாத்தூள் நீங்கள் வீட்டில் திரிச்சு வச்சுருந்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பாக்கெட் குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். ஒரு தடவை இந்த குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணி பண்ணேன், டேஸ்ட்டாக அழகாக இருந்தது. நான் எப்போவுமே எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணி பண்ணதில்லை. நாங்கள் தேங்காய் அன்னன்னைக்கு உள்ளது அன்னன்னைக்கு தேங்காய் வறுத்து அரைச்சி தான் பண்ணுவோம். நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு நம்ம அவிச்சு வச்சுருந்த பெரும்பயிரை வந்து இதோட ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணியும் தேங்காவையும் அரைச்சி வச்சிருக்க தேங்காவை இதோட ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்தா போதும். நம்மளுடைய இன்ஸ்டன்ட் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சென்னை ஸ்டைல், எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து அன்னன்னைக்கு தேங்காய், கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம் எல்லாம் வச்சு வறுத்து அரைச்சி தான் பண்ணுவோம். இது ரெடிமேடு காரக்குழம்பு எப்படி நம்ம சென்னை ஸ்டைலில் வைக்கலாம்னு தான் பார்த்தோம். சென்னைக்காரங்க எப்படி வைப்பாங்கன்னு தெரியாது, அவங்க சொல்கிறத வச்சு குழம்பு மிளகாத்தூள் போட்டு நான் வைக்கிறேன்.
எங்கள் ஊரில் இந்த பயிரை வந்து நாங்கள் பெரும்பயிறுன்னு சொல்லுவோம். இங்கே காராமணின்னு சொல்லுவாங்களா, என்ன பேர் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல.
புளியும் கரைச்சி ஊற்றியாச்சு. நம்ம தேங்காவையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி விடட்டும். நம்ம எல்லா குழம்புலையும் எங்கள் ஊரில் தேங்காய் சேர்த்து சேர்த்து சாப்பிட்டதுனால நான் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிப்பேன். அப்போந்தான் எனக்கு அந்த குழம்பே குழம்பு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். உப்பு எரிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே, சூப்பராக இருக்குது.
இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு எரிப்புலாம் நல்லா செக் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நம்ம ஆட் பண்ண அந்த எண்ணெய் வந்து இந்த சைடு ஓரமாக அப்படி உருண்டு வரும். அப்போ அந்த டைமில் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக பெரும்பயிர் போட்டு இன்ஸ்டன்ட் மெத்தடில் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இன்னும் சுட சுட வச்சு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். சாதமும் பெரும்பயிறு காரக்குழம்பு வச்சுருக்கேன். சைடுக்கு சைடிஷ் வந்து முட்டை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye bye, see you, take care. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.
நாகர்கோயிலில் வந்து இது காரக்குழம்புன்னு சொல்ல மாட்டாங்க, தீயல்னு சொல்லுவாங்க.